எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்து தொழுகையை கடைப்பிடித்து மார்க்க வரியையும் ஜக்காத்து கொடுத்து வருகின்றார்களோ அவர்களுக்குரிய கூலி அவர்களின் இறைவனிடம் அவர்களுக்கு உண்டு. அன்றி அவர்களுக்கு மறுமையில் எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உண்மையாகவே நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அல்லாஹுவுக்கு பயந்து வட்டியில் இதுவரை வாங்கியது போக மீதமிருப்பதை வாங்காமல் விட்டுவிடுங்கள். இவ்வாறு நீங்கள் நடந்து கொள்ளாவிடில் அல்லாஹுவுடனும் அவனுடைய தூதருடனும் போர் செய்ய தயாராகி விடுங்கள். ஆயினும் நீங்கள் வட்டி வாங்கியது பற்றி மனம் வருந்தி திருந்தி பாவ மன்னிப்பு கோரினால் உங்கள் பொருள்களின் அசல் தொகைகள் உங்களுக்கு உண்டு. எவரும் அதை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு அநியாயம் செய்துவிட முடியாது. அவ்வாறே நீங்களும் வட்டி வாங்கி அநியாயம் செய்தவர்களாக மாட்டீர்கள்.